பிள்ளையான் கைது செய்யப்பட்டு சிறைக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆனா அவருடைய அலுவலகம் சோதனைக்குட்படுத்தப்படுகிறது. இருபத்தி ஏழு முன்னாள் பொறுப்பாளர்கள் விசாரிக்கப்படுகிறார்கள். ட்ரிப்பொலி பிளட்டூன் என்ற பெயர்ல பிள்ளையான் குழு செய்திருக்கக்கூடிய கடத்தல்கள் எல்லாமே மிக துல்லியமாக அரச புலனாய்வு படைக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கு. எப்படி? இதற்கு பின்னணியில யார் இருந்து இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே வழங்கி கொண்டிருக்கிறது? இதற்கான பதில் இன்றைக்கு வெளியாக இருக்குது. அதே போல இப்ப இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்ட சிறைக்குள் இருக்கிறதுக்கான பிரதான காரணம் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம். ஆனா இவரை கடத்தினா பிறகு இவருக்கு என்ன நடந்தது, அவருடைய உடல் எங்கே என்பது தொடர்பில் எந்த விதமான விடயங்களும் வெளியில வரையில. இப்படி இருக்க இன்றைக்கு இந்த கடத்தல் அதற்கு பிறகு இடம்பெற்றிருக்கக்கூடிய கொலை சம்பவம் சார்ந்து மிக மிக முக்கியமான விடயம் ஒன்று அம்பலமாக இருக்குது. அதே போல முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஐம்பத்தைந்து கோடியே எழுபது லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் மிகப்பெரிய மோசடி ஒன்று வெளியில வந்திருக்குது. இதற்கு பின்னணியில நாங்கள் எதிர்பார்க்காத திட்டமிடல் ஒன்றும் இடம்பெற்றிருக்குதாக இவையெல்லாம் இன்னொன்றப்பட்டுதான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைச்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலியும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, மிகப்பெரிய கொலை குற்றச்சாட்டின் பின்னணியில பிள்ளையான் என்று அழைக்கப்படுகிற சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு இப்ப தொண்ணூறு நாள் விளக்கமறியல்ல வைத்து விசாரிக்கப்படுறார். இவர்கிட்ட பலதரப்பட்ட விசாரணைகள் நடைபெறுது. இதனுடைய வரிசையில இவர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய வெளியிடங்கள், இவருடைய அலுவலகங்கள், இவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே புலனாய்வு பிரிவால சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இப்படித்தான் அண்மையில மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய இவருடைய அலுவலகம் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதுல இருந்து பல ஆயுதங்கள் பாவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரவைகள் எல்லாமே மீட்கப்பட்டது. அது மட்டுமல்லாம இவருடைய அலுவலகத்தில் பணிபுரிந்திருக்கக்கூடிய இருபத்தி ஏழு முன்னாள் பொறுப்பாளர்கள் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள்ட்ட இருந்தும் பலதரப்பட்ட விடயங்கள் வெளியாக இருக்கா. இது மட்டும் இல்லாம பிள்ளையானுடைய தலைமையில இயங்கிய ட்ரிலிபொலி பிளட்டூன் என்ற அமைப்பு கடத்தி இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடத்தல்கள் என்று சொல்லப்படுகிற இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கோட்டமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தில் கல்வி கற்ற தனுசியா சதீஷ்குமார் என்ற எட்டு வயது சிறுமி கடத்தி கப்பம் கோரப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட விவகாரம், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி மட்டக்களப்பில் இருந்து வவுனியாவுக்கு வந்த டிஆர்ஓ அலுவலகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய பத்து அதிகாரிகள் கடத்தி படுகொலை செய்யப்பட்ட விவகாரம், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் மெனிக் முகாமில் இருந்து மட்டக்களப்புக்கு வந்திருக்கக்கூடிய முப்பது பேர் கடத்தப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பு மாவத்தை பகுதியில் வைத்து ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம், அதே போல இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி மாமனிதர் நடராஜா ரவிராஜ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம் என்று சொல்லி அனைத்து தகவல்களுமே மிக துல்லியமாக அரச புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்குது. ஆனா இங்க இருக்கக்கூடிய பிரதான கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த தகவல்களை யார் வழங்குறது, இதற்கு பின்னணியில யார் இருக்கிறதுன்றதா. இது சார்ந்து இன்றைக்கு என்ன விடயம் வெளியாக இருக்குது என்று சொன்னா, இந்த தகவல்களை இப்ப அரசாங்கத்துக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடியது பிள்ளையானுடைய நெருங்கின சகா என்று சொல்லியும், இவர் மட்டக்களப்பு ஓட்டுமாவடி பகுதியைச் சேர்ந்தவர் என்று சொல்லியும், ஏற்கனவே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் பிள்ளையானோட ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை அனுபவித்திருக்கக்கூடிய ஒருவர் என்றும் தெரிய வந்திருக்குது. அது மட்டுமல்லாம பிள்ளையான் தலைமையில் இயங்கி இருக்கக்கூடிய இந்த ட்ரிலிபொலி பிளட்டூன் என்று சொல்லப்படுகிற ஆயுத குழுவில் இவரும் ஒரு உறுப்பினராக இருந்தவர் என்று சொல்லியும், அதற்கு பிறகு அதுல இருந்து வெளியேறி அரச தரப்பினுடைய சாட்சியாக மாறி இந்த பிள்ளையான் செய்திருக்கக்கூடிய படுகொலைகள், கடத்தல்கள், எந்தெந்த ராணுவ அதிகாரிகளுக்கு தொடர்புகள் இருக்குது, ஆயுதங்கள் எல்லாமே எங்க மறைத்து வைக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி மிக முக்கியமான சாட்சியங்களையும் மிக முக்கியமான தடயங்களையும் இவர்தான் வெளிக்கொண்டு வர்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இதன் அடிப்படையில தான் இந்த தேடுதல் நடவடிக்கைகள் எல்லாமே மேற்கொள்ளப்படுது, பலர் கைது செய்யப்படுறார்கள் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்குது. என்னதான் இருந்தாலும் பிள்ளையான் தரப்புல இருந்து இதற்கு எதிராக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. அந்த மனு இந்த மாதம் பதினேழாம் தேதி விசாரணைக்கு வரப்போகுது. இதுல எப்படியான விடயங்கள் எல்லாம் வெளியாக போகுது, யாரெல்லாம் புதிதாக சிக்க போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இப்ப மிகப்பெரிய திருப்புமுனையாக மாறி இருக்கக்கூடிய விடயம் இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்ட சிறைக்குள் இருக்கிறதுக்கான பிரதான காரணம் என்று சொல்லப்படுகிற கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம், அதற்கு பிறகு அவருக்கு இப்ப என்ன நடந்தது என்பது தொடர்பில் வெளிவந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கொழும்பு மாவத்தை பகுதியில் வைத்து இந்த சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்படுகிறார். அதற்கு பிறகு இவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, அவருக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் எந்த விதமான விடயங்களுமே வெளியாக இல்லை. இதற்கு பிறகு நீண்ட விசாரணைகள் எல்லாமே இடம்பெற்று சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் இந்த குற்றத்தை நிரூபிக்கிறதுக்கான அவருடைய உடல் மீட்கப்படலை. இப்படி இருக்கதான் இன்றைக்கு கொழும்பு தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு பிரபல்யமான ஊடகம் இந்த சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தினுடைய உடல் ஒரு நீர்த்தேக்கத்தில் வீசப்பட்டிருக்கிறதாக இந்த விசாரணைகள்ல தெரிய வந்திருக்குது என்று சொல்லி மிக மிக முக்கியமான ஒரு விடயத்தை வெளிவிடுது. இது மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைஞ்சிருக்குது. என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட பத்தொன்பது வருடங்களாக தேடப்பட்ட ஒரு வினாவுக்கு இன்றைக்கு தான் விடை கிடைத்திருக்குது. இது சார்ந்த முக்கியமான குற்றவாளிகள் எல்லாருமே கூடிய விரைவில் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இந்த தகவலை யார் சொன்னது, இந்த விடயங்கள் எப்படி உறுதிப்படுத்தப்பட்டது என்று சொல்லி அந்த ஊடகம் எந்த விதமான விடயங்களுமே வெளிவிடலை. ஆனா இந்த தகவல்கள் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி இது சார்ந்த மேலதிக விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருவதாகவும் அவை எல்லாமே மிக கூடிய விரைவில் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார். எப்படியான விடயங்கள் எல்லாம் வெளியாக போகுது, யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். உண்மையிலேயே மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா இந்த குற்றம் இதுவரைக்குமே நிரூபிக்கப்படாதது அல்லது உறுதி செய்யப்படாததுக்கான காரணம் இதற்கான சாட்சியங்கள் இல்லாததான். ஆனா இப்ப கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகிற இந்த மூன்று பேர்ல யார் ஒருவர் தான் இந்த விடயத்தை ஒத்துக்கொண்டிருக்கணும். அதாவது பிரதான குற்றவாளியாக இருக்கக்கூடிய பிள்ளையான் அல்லது அவருடைய சாரதி அல்லது அவருடைய நெருங்கின சகா, இந்த மூன்று பேர்ல யாரோ ஒருவர் தான் இந்த சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தினுடைய உடல் நீர்த்தேக்கத்தில் வீசப்பட்டதை ஒத்துக்கொண்டிருக்கணும் என்று சொல்லி சந்தேகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறதாக இந்த விடயங்கள் எல்லாமே நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட இவர்களுக்கு மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறதாக.
யாரெல்லாம் தண்டிக்கப்பட போகிறார்கள், எப்படியான விடயங்கள் எல்லாம் வெளியாக போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம், இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய இல்லத்தை புனரமைக்கிறதுக்காக சொல்லி அதுல நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு மோசடி. இது சார்ந்த விடயங்கள் ஏற்கனவே வெளியாக இருந்தது. ஆனா இன்றைக்கு இந்த கணக்காளர் நாயகத்தினுடைய அறிக்கை வெளியாக இருக்குது. அதுல பலதரப்பட்ட விடயங்கள் தெரிய வந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa இருந்திருக்கக்கூடிய விஜயராம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவருடைய உத்தியோகபூர்வ இல்லம் புனரமைக்கிறதுக்காக சொல்லப்பட்டு அமைச்சரவையில் அனுமதி கோரப்பட்டது. இதற்கான அனுமதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆறாம் திகதி அமைச்சரவையால் வழங்கப்பட்டது. இதற்கு பிறகு உடனடியாகவே எந்த விதமான கேள்வி விலைமனு கோரலும் இல்லாம இந்த பணிகள் எல்லாமே ஆரம்பிக்கப்படுது. சாதாரண ஒப்பந்ததாரர்களை பயன்படுத்தி கொண்டு இந்த கட்டுமான பணிகள், புனரமைப்பு பணிகள் எல்லாமே இடம்பெறுது. இதற்கான மொத்த செலவாக நூற்றி பத்தொன்பது கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கணக்கிடப்பட்டு அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுது. இதற்கு பிறகு இதுல ஏதோ மோசடிகள் நடைபெற்றிருக்குது என்ற சந்தேகத்தின் அடிப்படையில இது சார்ந்த விசாரணைகளை முன்னெடுக்க இதுல மொத்தமாக ஐம்பத்தைந்து கோடியே எழுபது லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் மோசடி நடைபெற்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. எப்படி நடைபெற்றிருக்குன்னு சொன்னா, இந்த இல்லத்தை புனரமைக்கிறதுக்கான வேலைப்பாடுகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதாக கணக்கு காட்டிக்கொண்டு பல போலியான கொள்வனவு சீட்டுகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. ஆனா உண்மையில இந்த பொருட்கள் எதுவுமே அங்க வாங்கவும் இல்லை, பயன்படுத்தப்படவும் இல்லை. அது மட்டுமல்லாம சாதாரண சந்த விலையில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே அதிகமான விலைக்கு வாங்கினதாகவும் இந்த கணக்கறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இந்த விடயங்கள் எல்லாமே விசாரணையில தெரிய வருது. மொத்தமாக ஐம்பத்தைந்து கோடியே எழுபது லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் மோசடி நடைபெற்றது கண்டுபிடிக்கப்படுது. இதற்கு பிறகு நேரடியாகவே முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa மேல குற்றம் சாட்டினாலும் இன்னும் ஒரு தரப்பு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த புனரமைப்பு வேலையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த ஒப்பந்ததாரர் இந்த மோசடியில் ஈடுபட்டிருக்கலாம், இதற்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில இந்த தொடர்புகளும் இருக்காது என்று சொல்லியும் ஒரு வாதங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் கணக்கறிக்கைகள் வெளியாகி இருக்குது. அதுல நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மோசடிகள் எல்லாமே துல்லியமாக வெளிவந்திருக்குது. ஆக இந்த அறிக்கைகளை ஆதாரமாக வச்சுக்கொண்டு இப்ப விசாரணைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. எப்படியான புதிய விடயங்கள் வெளியாக போகுது, யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்பது தொடர்பில் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போல இந்த பிள்ளையான் விவகாரத்தில் ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் எப்படியான ஒரு நடைமுறை போக்க கையாளணும், இது இவர்களுக்கு எவ்வளவு தூரம் சாதகமான பாதகமான நிலைமைகளை ஏற்படுத்த போகுது என்பது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.